வேலை முடிஞ்சிருச்சா?
ஆ
என்ன சப்பான்னு உட்கார்ற?
வலிக்குது, இடுப்புலாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது.
உனக்கு மட்டும்தான் வலிக்காது, மற்றவங்களுக்கெல்லாம் வலிக்காது. என்ன பார்க்குற?
எதுக்கு இப்போ வந்ததுக்கு வராதமா நம்ம ஓங்கிற
ஓங்கெல்லாம் தெரியல, சப்பான்னு மற்றவங்களுக்கெல்லாம் வலி இருக்காதான்னு கேட்குறேன்.
சப்பானா அவனுக்கு இருக்கிற வழியை அவன் வெளிப்படுத்துறான், அவ்வளோதான்.
ஆ, அங்கே இங்கே பார்க்குற வேலை பத்தாதுன்னு கம்பெனிலேருந்து பார்க்க சொல்லி கொண்டாந்து பீஸா வேறு போட்டிருக்க. இதை பார்க்கணும்ல நானும், எனக்கு மட்டும் எதுவுமே பண்ண வேணாம்.
உனக்கு முடியாதெல்லாம் பீஸ் வெட்ட முடியாதுன்னு சொல்லி கொடுத்துரு.
அப்போ நீ எடுத்துகிட்டு வந்திருக்க கூடாது, அங்கேயே போட்டு வந்திருக்கணும்.
ஏதோ அர்ஜென்ட்னு சொன்னாலும் எடுத்து வந்தேன். இனிமேல் எடுத்து வந்தேன்னா இப்போ பார்த்துக்கோ.
நானும் பார்க்குறேன். நீ ஒன்றும் பேசலை சாமி. உங்கள்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, வாய் அப்படியே மூடிட்டு உட்காந்துருக்கணும் வீட்டில்.
உனக்கு என்னதான் பிரச்சனை அதை சொல்லு.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ பிரச்சனைனா என்னை விடு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடு. நச நச
சரி, எனக்காக ஒரு உதவி பண்ணுங்க. கொஞ்சம் பாத்திரம் சிங்கில் கிடக்கு, அதை மட்டும் விளக்கிடுங்க.
உனக்கு என்ன
பாத்திரம் சிங்கில் கிடக்கு, விளக்கிடுங்க.
அதுக்குத்தான் இப்போ டபா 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 டபான்னு இருக்கியா? அழைக்கிற விடு. அதை நேரடியாக சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
அப்படியே சேர்த்து இந்த வீடையும் கொஞ்சம் கூட்டி விட்டுருங்க. அதை செய்யறதை இதையும் செய்யலாம்ல.
எனக்கு நிஜமாவே புரியலை. ஏதோ முடியலங்கிற, ஏதோ சரி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். பாத்திரம் விளக்குறேன், மறுபடியும் வீட்டையும் கூட்டிடுறேன்னா வேலைக்கும் போயிட்டு வந்து இதையும் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா?
இது என்னங்க, சும்மா டைல்ஸ் தானே, ஒரு ரெண்டு கூட்டு கூட்டி விட்டுருங்க.
வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டையும் கூட்டி விட்டுட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருப்பாங்களா?
ஏன் யாருமே உலகத்துல பார்த்ததே இல்லையா? பொண்டாட்டிக்கு உதவி பண்ணதே இல்லையா?
ரெஸ்ட் எடுக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. போடு சும்மா நை நைன்ட்டு இருக்காது.
குளிக்க போவீங்களா?
போகணும் டயர்டாக.
அப்படியே வாஷிங் மிஷினில் துணியை போட்டிருக்கேன், போட்டு விட்டுட்டு ட்ரை பண்ணி காய வச்சு.
நீ என்ன என்னை வச்சு எனக்கு காமெடி பண்ணிட்டு இருக்கிறியா?
அதை உண்மையாக தான் சொல்ல, குளிக்க போவீங்கல்ல?
அதான் என்னை வச்சு இது காமெடி பண்ணிட்டு இருக்கேன்ற.
காமெடி இல்லைங்க, குளிக்க போறீங்கல்ல?
கேமரா எங்கேயாவது வச்சிருக்கியா?
வாஷிங் மிஷின் ட்ரை பண்ணி விட்டுட்டு கொடியில் காய போட்டுருங்க. வரும்போது அந்த பைப்பை தண்ணி பிடிச்சி கொஞ்சம் வாசத்துக்கு மட்டும் தண்ணி தெளிச்சுட்டு வந்துருங்க. அந்த நாளை மட்டும் பாருங்க.
என்னடி
அதுக்கப்புறம் நான் அதை முடிச்சுட்டு வீட்டில் என்ன வேலை இருக்கோ அதை நான் பார்த்துக்கிறேன். மிச்ச வேலையெல்லாம்.
போடியாங்கிட்டு சும்மா.
ஏன் எது சொன்னாலும் உனக்கு முடியாது. ஏதாவது
என்னால் ஒரு வேலை சொன்னேன் சரின்ட்டேன், மறுபடியும் சொன்னேன் சரின்ட்டேன், ரெண்டாவதுன்னு சொன்னேன் சரி சரின்னு ஓரளவுக்கு வந்திருக்கேன்.
ஏன் ஒரு வேலை தான் செய்யணும்னு இருக்கா வீட்டில்?
சும்மா நை நைன்னு அடுத்தடுத்து போயிட்டே இருந்தேன்னா அப்புறம்
கலட்டி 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 போடும்போது நல்லா இருக்கா? வாங்குற சம்பளத்துக்கு 7 பேர் வருவாங்க உனக்கு வீட்டு வேலை பார்க்கறதுக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் இருக்கிற பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்னால் பண்ண முடியாது. உனக்கு வேணும்னா நீ பண்ணு, என்னவோ பண்ண, சும்மா நை நைன்ட்டு இருக்காத.
என்ன பண்ண முடியாது?
வேலை கேட்டு வந்து வீட்டில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதா. ஐயோ அடிச்சலாம் போல இருக்கு வர கோவத்துக்கு. எடுத்துட்டு போ, அதை கொண்டு
சாப்பிடறதுக்கு மட்டும் உனக்கு முடிஞ்சா கூட எடுத்து வைல, அடுத்துருவா எடுத்து.
தொந்தரவு பண்ணாமல் அக்கடை போயிடும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இந்தா. ஓஹோ, சாரை தொந்தரவு பண்ணக்கூடாதா?
போ முதல்ல அங்கிட்ட.
இந்தா துணியை மடி.
என்ன மயக்கம் பண்ணிட்டு இருக்கிற நீ? எதுக்கு இப்போ இதெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கிற?
துணியை துவைக்க முடியாத மடி.
நானா இருக்கும் நீ இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்க, வேற ஒருத்தனா இருந்தாலும் உன்னை அடிச்சு கொன்றுவான். மரியாதை இருந்துச்சு போ.
என்ன சவுண்டெல்லாம் பயங்கரமா இருக்கு, எகிறது என்ன? யாரு வீட்டு வேலை பார்க்காம எந்த ஆம்பளைங்க இருக்காங்க சொல்லு? எல்லா வேலையும் பார்த்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க, அதை தாண்டி வேலைக்கு போறாங்க.
பேச்சு நீண்டுக்கிட்டே போகுது.
இந்த கை நீட்டுற வேலை என்கிட்ட வச்சுக்கூடாது.
இந்த மூக்கு புடைக்கிற வேலையெல்லாம் எங்கிட்டே வச்சுக்க கூடாது. மூக்கு அறுத்து வீசிடுவேன் நான்.
வீசுவ வீசுவ போ, போய் பார்த்து வேலைக்கு மற்ற வேலையை பாரு.
நீ கொட்டு படிக்க எல்லாத்துட்டு கிளம்பிக்கோ. நான் வேலைக்காரியாவது வச்சு அப்பாயின்மெண்ட் பண்ணி நான் பார்த்துக்கிறேன்.
ஓ, அந்த ஐடியாவில் வேற இருக்கீங்களா சாரு?
எந்த ஐடியா? நீ இந்த ஐடியாவுக்கு மாறும்போது நாங்கள் மாறக்கூடாதா?
இது என்ன ஐடியா இருக்கு? ஒரு ஹெல்ப் பண்றது தப்பா? ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்றது தப்பா?
இப்படிதான் மூஞ்சில உணர்ந்து இப்படி அடிப்பாங்களா?
ஆமா, இப்படிதான் நாங்கள் வீசுவோம். சரியா? போ, துவைச்ச துணிடா.
நீ முடிவு பண்ணிட்ட, நான் இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிட்ட.
நான் அப்படிலாம் பண்ணல.
நீ என்ன வேணா பேசுவ, அவ்வளோதான். உன்னோட வேணும் தான் பண்ணிட்டு இருக்க.
நான் என்ன
நான் இனிமேல் இந்த வீட்டுக்கு வரல, சந்தோஷமா இருப்பில்ல, விடு. நான் கிளம்பிக்கிறேன், பார்த்து பத்திரமா இரு.
எங்க வெளில போறியா? சரி, வரும்போது ரெண்டு வடை வாங்கிட்டு வா.
என்ன
வடை வாங்கிட்டு வான்னு
என்னது?
எதா இருந்தாலும் உள்ளே வந்து கேளு, அப்போதான் சொல்லுவேன்.
நான் தான் வீட்டை விட்டு போறேன்ல,
சரி, போகிறதான் போகிற, வரும்போது ரெண்டு வடை வாங்கிட்டு வா.
கிண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கியா?
நான் என்னைக்காவது உன்னை கஷ்டப்படுத்திருக்கேன்? நானும் எல்லா வேலையும் பார்த்துப்பேன். உன்னை நான் ராஜா மாதிரி பார்த்துப்பேன்.
இவ்வளோ நேரம் எதுக்கு இந்த சீனை போட்ட?
சும்மா உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக பண்ணேன்.
கொஞ்ச நேரம் வந்து டயர்டா இருக்கும் உட்கார விடுறியா? ஓ சரி, அதுக்குன்னு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து டயர்டா இருக்கும் வந்து உட்கார விடுறியா நீ?
என்னைக்காவது அவனை வேலை பார்க்க சொல்லியிருக்கேன்? சும்மா வெறுப்பேற்றினேன்.
கொஞ்ச நேரம் தூங்க விடு, நிஜமாவே டயர்டா இருக்கு.
ஆ சரி, டீ போட்டு தரவா?